என்ன
என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் ஒரு அளவுக்கு மேல பார்த்தா என்ன ரொம்ப பண்ணிட்டு இருக்க?
என்ன
ஏன்னா என்னைக்கு இல்லாம இன்னைக்கு நான் ரொம்ப திமிரு மயிரா பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன யார் பண்ண திமுரு? நான் பண்ண.
என்ன பண்ணேன்?
நீ சமைக்க வேண்டியதானடி?
ஏன் நீ தானே வெளில
சமைக்கிற வேலையை விட்டு மயிர் பிடுங்குற வேலை உனக்கு மாதிரி வே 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 வேன்னு கத்துவா சனியை. ஏன் சொல்கிறேன், எதுக்கு சொல்கிறேன்னு ஒரு சமையல் பண்ண துப்பு இல்லை நாய்க்கு.
பேசுறதுக்கு ஏதாச்சும் பதில் இருக்கா பத்தியா?
நான் வாங்கிட்டு வந்த ஹார்லிக்ஸ் எடுத்து திங்கிறேன். இப்படி தான் நான் வாரத்துக்கு 5-5 கிலோ வாங்கி போடுறேன். நான் எங்கே தாண்டி போகுது ஹார்லிக்ஸு? வாயை வந்து கொஞ்சமாக திங்கணும். வாயை திறந்து டப்பாவே உள்ளே விடக்கூடாது.
ஏற்கனவே அந்த டிஸ்பிளே உடஞ்சு கிடக்கு. ஏன்
போம்மா, போய் சமையல் பண்ணுமா, போம்மா.
போ, என்னால செய்ய முடியாது. நீ உன் திமிரு மயிருக்கு எல்லாம் பண்ணுவ, என்னால செய்ய முடியாது.
அம்மா
என்னால செய்ய முடியாது. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க போ.
கொழுப்பு குடும்பம் அழிஞ்சு போவோம்.
கத்தி கத்தி டென்ஷன் ஆகுது. என்ன பெரிய நீ ஆளா?
இங்கே பாரு.
என்ன நீ குடிச்சிட்டு கஞ்சா கஞ்சா அடிச்சு தொலைஞ்சிருப்ப.
இல்லை இல்லை, ஆமாம், இல்லை இல்லை, பாரு, கஞ்சா அடிக்கிறவன் என்ன செய்வான்னு தெரியாதுல்ல, ஒன்று கொஞ்ச நேரத்தில் தெரியும் பாரு.
கிழிச்ச
என்ன பாரு, உனக்கு அனர்த்தம் ஆயிடுச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. உனக்கு அனர்த்தம் ஆயிடுச்சு.
உனக்கு பைத்தியம் எவனா சொல்லி கொடுத்தானா?
ம்
பொண்டாட்டிய கைக்குள்ள வச்சுக்கோ, மிரட்டு அடி உதன்ட்டு என்கிட்டலாம் அது நடக்காது.
ம் இதை எவனும் சொல்லி கொடுத்து தான் செய்யணுன்ட்டு அவசியம் இல்லை. எனக்கு அறிவு இருக்குது, எனக்கு வந்து இது இருக்குது.
உனக்கு சொல்லி கொடுத்து உனக்கு தான் செய்ய பத்தியா இல்லையா? ஆமா ஆமா இருக்கு.
ம் மா வேணாம்.
கிழிச்ச முகரே பாரு, முகரை குடியார பையன். நீ குடிக்கிறதுக்கு பிளான் போடுற. அவங்க வீட்டுக்கு போனா குடிக்க முடியாது, அவ அங்கேயே உட்காந்து அப்படியே கதை பேசுவா.
ஆ சரி, அப்படி கூட வச்சுக்கவேன்.
அப்ப நீ குடிக்கிறேன்னு சொல்லு நேர்மையா.
ஆ
ஏம்மா நான் குடிக்கிறேன் அதனால வரல, உங்க பெரியமாட்ட சொல்லி சமாளிச்சுக்கோன்னு சொல்லு. ஏன் சுத்தி வளைச்சு சொல்ற?
ஏன் நான் அது எதுக்கு உட்காந்து உன்ட்ட 20 ரூபா நான் கெஞ்சிடுமா?
நீ எச்ச என்ன கெஞ்சமா என்கிட்ட வாங்கி வாங்கி எச்ச குடி குடிச்சு போனது தெரியல.
நான் இல்லை, நான் கெஞ்சிடுமான்னு கேட்குறேன். ஆ
எனக்கு எந்த பாதுகாப்புமே கிடையாதுங்க, என்ன காப்பாத்துங்க.
போன மட்டும்
வச்சுருவேன் போனேன். என்ன செய்வ? போட்டுருவான்னு வச்சுக்கம்மா.
கிழிச்சு அதுக்கு டீவே நீ தான் கட்டணும். கொடு
போன மயிர் எடுக்க, போன மயிர் எடுக்க, கடுப்பு மயிர் எடுக்க.
போன இதுல வச்சுக்கோ.
வாயை பாரு, வண்ணா ஜாலாட்டம் வாயை வச்சிருக்கா பாரு, செங்கோசுல வாயை மாதிரி வே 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 வேன்னு கத்துவா சனியை. ஏன் சொல்கிறேன், எதுக்கு சொல்கிறேன்னு ஒரு சமையல் பண்ண துப்பு இல்லை நாய்க்கு.
என்னால பண்ண முடியாது,
பேசுறதுக்கு ஏதாச்சும் பதில் இருக்கா பத்தியா?
போம்மா, போய் சமையல் பண்ணுமா.
என்னால சமைக்க முடியாது. நான் போவேன், நான் போவேன்.
உனக்கேம்மா என்னை கொலைக்காரன் ஆக்காத, புரு, என்னை கொலைக்காரன் ஆக்காத, என்ன என்னை கொலைக்காரன் ஆக்காத, இந்த கொலைக்காரன் ஆக்காத.
என்ன ஏ நீ என்ன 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 அடிச்ச கொண்டுருவேன்.
அம்மா ஓடிடு, வெளில ஓடிடு, வந்துடாத, வீட்டுக்குள்ளே வந்துடாத.
வருவேன்.
நாய் வீடு வந்தீங்கன்னா வச்சுக்க, செருப்பு பிஞ்சிடும் நாய்க்கு.
என்ன செருப்பு பிய்யும்? என்ன நினைச்சிட்டு இருக்க?
என்ன
நான் ஒரு அளவுக்கு மேல பார்த்தா என்ன ரொம்ப பண்ணிட்டு இருக்க?
என்ன
ஏன்னா என்னைக்கு இல்லாம இன்னைக்கு நான் ரொம்ப திமிரு மயிரா பண்ணிட்டு இருக்க.
என்ன யார் பண்ண திமுரு?
என்ன என்ன பண்ண?
நான் பண்ண சமைக்க வேண்டியதானடி?
ஏன் நீ தானே வெளில ஃபங்க்ஷன் போனா சமைப்பாங்களா?
சமைக்கிற வேலையை விட்டு மயிர் பிடுங்குற வேலை உனக்கு. ஆ எதுக்கு ஃபங்க்ஷனில் போய் ஓசி சோறு திங்கணுமா உனக்கு? ஏன் நான் தான் சம்பாரிச்சு தரேனே, அப்புறம் என்ன உனக்கு?
எங்க பெருமா கிழிச்ச நல்லா சம்பாரிச்சு எங்க பெருமா இந்த சோறு திங்கிறதுக்கு உனக்கு என்ன வலிக்குது?
ஆ
உன் வீட்டுல எச்சி சோறு தின்ற உட்காந்து அப்பா உனக்கு வலிக்கலையா?
வர முடியாது ஃபங்க்ஷனுக்கு, நீயும் போக முடியாது. அவள் தான். என்னடி செய்வ நீ? என்ன செய்வேங்கிறேன், என்ன செய்வேங்கிறேன் சொல்லு. என்ன செய்வ நீ? என்ன செய்வேங்கிற? இப்படி போட்டேன்னு வச்சுக்க, திமுரு பிடிச்சவன்.
நீ ரொம்ப எகிராத முகரைய பாரு, மூஞ்சி முகரைய.
வச்சுட்டா பூவை வச்சுட்டு அப்படியே வச்சிருவா. பூ வாங்க போனாங்க, இது வாங்க போனாங்க, மயிர் வாங்க போன மூஞ்சி பாரு. உன் மூஞ்சியை பார்த்தா 10 ரூபா கிடைக்கும் மாடி.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா.
நல்ல மூஞ்சியை பாரு, ஐ படத்தில் வர விற்கிற மாதிரி இப்படியே மூஞ்சியில சொறி சொறியா கிடக்கு, சொறி பிடிச்ச மூஞ்சி.
ஆமா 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 ஆமா.
உன்னையெல்லாம் கட்டிக்கிட்டு என்ன தடி நான் கண்டேன் நான். இந்த மாதிரி வெறுப்பு ஏற்றினா அவ்வளோதான்.
உன்னை வாழ்ந்து உன்னை ஆமா ஆமா என்ன மயிறு புடுங்குற,
இருக்கிற டென்ஷனில் வந்து வெறுப்பு ஏற்றினா உனக்கு அவ்வளோதான். போட்டேன்னு வச்சுக்கோ, குள்ளச்சி நாயே குள்ளச்சி.
செருப்பு பிஞ்சிரும்,
ஐயோ ராஜா, நீ கேட்டியாடா, இவதான்டா தமிழ் பொண்ணு.
மரியாதை கெட்டு போயிரு.
ஆ பாடி குள்ள வாத்து குள்ள வாத்து குள்ள பாரு.
ரொம்ப பேசிட்டு இருந்த ஏச்சிப்ப முகரை மூஞ்சி பாரு.
என் முகரைக்கு என்ன, உன் முகரை போய் கண்ணாடியில் பாரு. ஆ ஐப்படம் விக்ரம் கூட இப்படி இருக்க மாட்டார். ம்
ஆமா ஆமா, அவர் எங்க இருக்காரு, நீ எங்க இருக்க? பிச்சை
தா இங்கே பாரு, அவன் ஃபோன் இங்கே தான் இருக்குது. தூக்கி விட்டெறிஞ்சேன்னா வச்சுக்குவேன், அவ்வளோதான்.
என்னத்தையே விட்டுரு, எனக்கு என்ன?
எதுக்குடி நான் வாங்கிட்டு வந்த ஹார்லிக்ஸ் எடுத்து திங்கிறேன்? இப்படி தான் நான் வாரத்துக்கு 5-5 கிலோ வாங்கி போடுறேன். நான் இங்கே தாண்டி போகுது ஹார்லிக்ஸு. வாயை வந்து கொஞ்சமாக திங்கணும், வாயை திறந்து டப்பாவே உள்ளே விடக்கூடாது.
வாங்க
உச்சக்கார நாய். மூஞ்சி வச்சு துப்புற வேலை வச்சிங்கன்னா அவள் தான் உனக்கு. சமைக்க துப்புல ஹார்லிக்ஸை தின்னுட்டு இருக்கா பாரு.
இன்னைக்கு பார்த்தா அந்த அம்மாவுக்கும் கோவம் வர மாட்டேங்குது.
கடுப்பு மாதிரி கிளப்பு.
காலைல சேர்த்து ஹாட் பாக்ஸ் கொடுத்தாரு. இதுல இருந்து வரப்ப பெருமா வீட்டுல பிரியாணி வாங்கிட்டு வருமா? வா.
இது குடு, எங்கே நல்லா இருக்கு ஹேர் பஸ் குடிங்க. இங்கே குடுமா குடுமா, இல்லை குடுமா, நல்லா இருக்கு ஹேர் பஸ்.
நீ தூக்கி போட்டுருவ.
எங்கே வாங்கினம்மா இது?
சேர்த்து கொடுத்து.
தூக்கி போட்டுவாம்மா. நான் அதை பிச்சை எடுத்துன்னு வந்திருக்கா பாரு.
ஆனா இன்னைக்கு ஒரு மார்க்கமா இருக்க.
இப்படி நொந்து போய் உட்கார்ந்திருக்கேன் பூரா உனக்கு நல்ல மூடுல இருக்காயின்னு அர்த்தமா?
அம்மா வெறுப்பேத்தின்னு இருக்காத, அவள் தான் உனக்கு மரியாதை உனக்கு. நீ ஃபங்க்ஷன் எப்படி போகிறப்போ அப்படியே சுற்றி இருக்காட, அப்படி தான் சுற்றிட்டு இருக்கணும் நீ. போ.
நான் 8 மணிக்கு கூட போய் பிரியாணி சாப்பிட்டுருவேன்.
ஆமாம் ஆமாம், 8 மணிக்கு போ. அங்கே பிரியாணி நல்லா கழுவி அண்டாவை கழுவி வச்சுருப்பாங்க, அதை தின்னுட்டு வா நீ.
வா போலாம்.
நான்லாம் வர முடியாதும்மா, நான்லாம் வர முடியாதும்மா.
ஏன் வர முடியாது?
நான் எனக்கு பிடிக்கல, நான் வரல,
வாயா போ, வா போலாம்.
நான்லாம் வரலம்மா.
சரிப்பா சரி வா, சரி சரி வா, சரி வா, சரி வா.
நான் இருக்கிற டென்ஷனில் கொலையே பண்ணிடுவேன், போயிரு மரியாதையே.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
கை சாரி.
இத்தனை நாள் என்கிட்ட துப்புப்பட்டு அடி வாங்குவில்ல, என்ன இன்னைக்கு ரொம்ப ஆடுற, ரொம்ப ரொம்ப பண்ற? என்ன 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 என்ன?
என்ன என்ன என்னடி ஏன் ஓடுற பயந்துட்டு?
நான் என்ன பயந்து வரேன்? நான் என்கிட்ட ஏன் நான்
ஆ பயந்துட்டு ஏன் ஓடுற?
ஆண்டியோட ரேஞ்சு தெரியாம பேசிட்டு இருக்கிற, அது பாயும் புலி.
A few minutes later.
இன்னும் என்கிட்ட வாய் உன் அம்மாவுக்கு இன்னொன்னு.
வாயை பாரு, வாயை பாரு. ஆ என் அம்மாவுக்கு அப்படிங்கிறனால இல்லை, என் பையன் வந்து ஐயோ சாவடிச்சிருவானே அப்படின்ட்டு எங்கள் அம்மா அழுதுட்டு எனக்கு ஃபோன் பண்ணும்.
ஐயோ உங்க அம்மா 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 அவனை எதுவும் பண்ணிடாதம்மா பாப்பா.
ம்
இன்னும் கொஞ்ச நேரத்துல பேய் அரைஞ்ச மாதிரி ஒரு அலற சத்தம் கேட்கும், பார்த்து நடந்துக்க.
என்ன
பேசுறப்ப கடிக்கிற, பேசுறப்ப என்ன மாதிரி கடிக்கிற? என்ன நினைச்சிட்டு இருக்க? ஒரு அளவுக்கு மேல இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க?
போனா போது ஃபங்க்ஷன் கூட்டு போகலாம் நினச்சேன். நீ மயில கூட கூட்டு போக மாட்டேன்டி.
ஏ போடா, நீ என்னடா மயிரில் என்ன கூட்டு போறது?
ஆ நீ என்னப்பா ஃபங்க்ஷன் கூட்டு போ, நீ நீ போய் பாரு, கண்ட கிடக்கார வெட்டியில தூக்கி போடுவேன் நான்.
துப்பு கட்டவனே, நான் போய்க்குவேன். கேரட்டு பயலே, உன்னால தாகத்தை ஒரு அடி அடிச்சு உள்ள தூக்கி போட்டு போனா என்ன பண்ணுவ?
ம். அடி வாங்க.
மூச்சை நிறுத்திடுவேன்.
யோ, மனுஷனா இருந்தா சூடு சுரணை வெக்கம் மானம் எல்லாமே இருக்கணும்யா. நல்ல ஆம்பளையா இருந்தா என் மேல கை வச்சு போறியா?
எங்க ஃபங்க்ஷன் கிளம்புனா நான் வரல, உடனேவா கிளம்பணும், உடனேவா போகணும், உடனேவா நொட்டணும். உன் ஃபங்க்ஷன் நான் மட்டும் கொய்யால 10,000 போகணும் எனக்கு.
உன் வீட்டுல வந்து உன் வீட்டுல என்ன 10,000 போன் பண்ணுவானே நீ
10,000 ஃபோன் பண்ற, ஃபங்க்ஷனுக்கு வா, சீக்கிரம் வா, வண்டியா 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 வண்டியா.
என் வீட்டுல போனா என்ன செய்வாங்க? போனோடனே சாப்பாடு அவன் பானு வந்துட்டா சாப்பாடு எடுத்து வைங்க, சாப்பாட்டும் சாப்பாட்டும் உன் பக்கத்துல உட்காரச்சு கொடுப்பாங்க. உன் வீட்டுல என்ன செய்வாங்க?
ம்.
நீ என்ன செய்வ? போ போ அக்காவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, உங்க அம்மா கிட்ட போய் என்ன பண்ணு, சாப்பிட்டியான்னு கேளு.
ஆமாம். ஆ ஆ ஆ.
உங்க அம்மா சாப்பிடாது. உங்க அம்மா
அப்படியே உங்கள் வீட்டில் போனாதான் நீ அப்படியே வேலையே செய்ய மாட்ட பாரு.
என் வீட்டுல எனக்கு வேலை செஞ்சு நீ பாத்துருக்க.
ஆ ஆ.
கட்டில்ல படுத்துட்டு போய் சோறு கொண்டு வந்து தருவாங்க. யா தின்னுட்டு தட்டை அடி வச்சா எங்க அம்மா எடுத்துட்டு போயிடும்.
அது அது பிச்சைக்காரிக்கு அப்படி தான் தருவாங்க.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, பாத்துக்கோ. அசிங்க அசிங்கமா கேட்பேன்.
அம்மா இருக்க இருக்க எனக்கு டென்ஷன் ஆயிட்டு இருக்கு.
இங்க பாரு, என் குடும்பத்தை பத்தி பேச. பிரஷர் எதிரா பண்ணி பண்ணி
என்ன இங்கே பாரு, மரியாதை இல்லாமல் பேசினா உனக்கு அவள் தான்.
பண்ணி உனக்கு என்ன மரியாதை கொடுத்துருக்கேன்? உனக்கு என்ன மரியாதை?
போட்டேன்னு வச்சுக்க.
போ எச்ச எச்ச குழி குடிச்சிரு.
போடி பிச்சை.
ஆமா ஆமா, நாங்களும் பிச்சை எடுக்கிற கௌரவமா இருப்போம். இந்த மாதிரி எச்ச குழி வாங்கி குடிக்க மாட்டேன்.
ம். ஆமாம், பிச்சைக்காரி.
பேச வந்திருக்கேன். மூஞ்சி மொகரையும் பாரு.
நான் ஃபங்க்ஷன் போகலாம் விட்டுவேனா நான்? ம்.
நான் போவேன், என்ன பண்றே பண்ணிக்கோ.
போய் பாரேன், என்ன போய் பாரேன், போய் பாரேன்.
போவேன், என்ன பண்றே பண்ணிக்கோ. போவேன்
அப்போ இருக்கு.
போவேன்டா, என்ன பண்றே பண்ணிக்கோ.
யார்கிட்ட பேசுற? இந்த பார், எதுக்கு உட்கார்ந்துக்கிறது யார் தெரியுதா? சூனா பானா.
அம்மா வாடா போடா நீனும் வச்சுக்க, கொஞ்சம் வச்சு அடுப்பில் வச்சிருவேன். அம்மா
கை இங்க இங்க கொஞ்சம் நரம்பு வலி.
மூஞ்சியை பாரு, மூஞ்சியை பாரு.
மூஞ்சி இந்த மூஞ்சி தான் வேணும்னு கட்டுனேன்.
ஆ, அதுதான் என் வாழ்க்கையில் பண்ண பெரிய தப்பே அதுதான்.
சின்ன பொண்ணு நல்லா வாயை மூடி சிக்குன்னு இருப்பா.
ம்.
அன்னைக்கு வேற அழகா இருந்தேனா, அதனால
சின்ன பொண்ணு அழகு அப்படின்னு நீயா சொல்லிக்க.
ஆமா குரங்கு உனக்கு கடைசி காலத்துல நான் நீந்தா போடா வேணா குரங்கு.
கண்ணாடியில் போய் மூஞ்சியை பாரு. குரங்கு குரங்கு, போடி போடி பிச்சைக்காரி, போடி போடி.
ஆமா, நாங்களாவது பிச்சைக்காரி தான்.
ஆ.
உங்க வீட்டுல இருந்து கையேந்தி நின்றோம் கல்யாணம் பண்ணிக்கோங்க. நெச்சி மூடிட்டு பா.
ஆமாம் ஆமாம். ச்சே வா, உன் மூடியை பாரு.
உன் மூஞ்சிய பாரு, சோரி பிடிச்ச காலை வச்சுட்டு வந்துட்டு அரை டவுசரை போட்டுக்கிட்டு மூடிக்கிட்டு உட்காரு.
போட்டி. ஆ ஆ. நான் மூடிட்டு தான் உட்காந்துருக்கேன். நீ வந்து திறந்துட்டு உட்காராம மூடிட்டு உட்காரு.
நாங்களாம் மூடிதான் இருப்போம், உங்களை மாதிரி திறந்துக்கிட்டா தெரியும்.
ம்.
நீ தான் எவ கிடைச்சாலும் போவியான்ட்டு.
ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமா, நீ ஒன்னா போ.
அம்மா ரொம்ப பேசாத, வாயில அடிச்சிருவேன். ரொம்ப பேசாத.
நான் அப்படிதான் பேசுவேன். குத்தவள நினைச்சுதான் குறுகுறுக்கும். ஆனா குறுகுறுக்குதுல நீ பொம்பளை பொறுக்கிதானே.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
குடும்பத்தை பாரு, குடும்பம் துப்பு கட்ட குடும்பம் அப்படியே வந்து என் குடும்பத்துக்கு என்ன குறைச்ச?
ம். ஆமாம் ஆமாம். உன் குடும்பம் அப்படியே நல்ல குடும்பம். என் குடும்பத்தை பற்றி பேசுறியா நீனு?
என் குடும்பம் ராஜ மரியாதையோட இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமா,
உன் குடும்பத்தில் உன் அம்மா ஒரு இத்து போன அம்மா, உன் தங்கச்சி தான் காக்கா மாதிரி தெரியுமே, கா கான்னு தெரியுமே, அந்த மாதிரி ஒரு தங்கச்சி.
உங்க அம்மா தானே கொக்குக்கு.
இல்லை பெரியம்மா வேற.
உங்க வந்தா கொக்குக்கு இதை மாட்டின மாதிரி உங்க அக்கா ரெண்டு அக்கா வந்து
போடி போடி பிச்சைக்காரி போடி. ஆ. ஏன் ஆமாம் ஆமாம்,
அங்கிட்டு போய் திட்டிட்டு போகுங்க. இவ திட்டாளே இதெல்லாம் இது நீனா குடும்பம்னு சொல்லிட்டு போய் தான் தூக்கிட்டு வந்துட்டா.
போடி போடி. உன் குடும்பத்தோட என் குடும்பம்லாம் நல்ல குடும்பம்தான்.
போடா போடா போசா கட்டவனே. என் குடும்பம் நல்ல குடும்பம், துப்பு கட்ட குடும்பம், எச்ச.
விற்று போன குடும்பம், வீணாக போன குடும்பம். பிறந்த நாளுக்கு வந்து நேராக சொல்ல துப்பு இல்லை, ஃபோனில் சொல்கிறாங்க.
ஆமா ஆமா, உன் குடும்பத்துல எல்லாம் சொல்லிக்கிட்டு உன் குடும்பத்துல செய்யற செயல்லாம் இங்க வந்து நான் ஆகுறேன்.
ஆமாம். ஏ உள்ளே போடி, அடிச்சிட போகிறடி போடி, மூஞ்சி பயிர.
ஏச்சி வாய முட்டு போ. இனிமேட்டு நீ என் வீட்டு வாசப்படி மிச்சம் உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
ஆ போ போ.
போ போ.
என் வீட்டு வாசப்படி நீ மிதிக்காத ஃபஸ்ட்டு, புரியுதா?
ஆமா ஆமா, உன் வீட்டு வாசப்படிதான் மிதிச்சா.
ஆமாம், சமைக்க துப்பு இல்லை நாய்க்கு போயிட்டா.
இது ஒரு பேச்சு உனக்கு ஒரு குறைச்ச. ஏ மூடா வாய.
தமிழ் பண்பாடு தமிழ் கலாச்சாரத்தை பூரா தீய வச்சு கொளுத்திட்டாயா? ஏ ஏமானம் போனாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு தமிழ மானத்தை காப்பாத்துற கண்டி வெட்டி ஆகணும்டா.
ஆ போடி என்கிட்ட.
வாய மூடு.
அச்சோ, இந்த பிராங்கை எப்படியாவது வேற ஏதாவது பண்ணலாம்னு நினச்சா உண்மையிலேயே போய் கோச்சிட்டு போயிட்டா போல் இருக்கே. மா மா மா, இங்கே துறமா, சும்மாதாம்மா பண்ணேம்மா. இங்கே பாரு, ஃபங்க்ஷன் போகலாம், சீக்கிரம் வா, ரெடி ஆயிடுச்சு, வாமாம்மா.
போயிடு.
இங்கே பாமா, இங்கே வாமா, ஒரு நிமிஷம் வாமா, இங்கே வாமா.
போய்.